அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு என்ன சொல்கிறோன்னா அதாவது உங்களுடைய இன்னைக்கு சிம்ம லக்கணம். இந்த சிம்ம லக்கணத்திற்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள், அதற்கடுத்து என்ன சொன்னா பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த காலத்தை என்ன சொல்கிறான்னா நீங்கள் முறையாக பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் ஒரு சரி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சேமித்து வச்சுக்கிடணும். எப்பயுமே மனித வாழ்க்கையில் என்ன சொன்னான்னா நாம் கொஞ்சம் சேமிப்போடைய தன்மையை கண்டிப்பாக வச்சுருக்கணும். என்ன காரணம்னா அந்த சேமிப்போடைய தன்மை என்ன சொன்னோம்னா 30 நாளும் என்ன சொல்கிறான்னா மனிதனுக்கு மாத சம்பளம் உள்ளவங்க கொண்டது மட்டும்தான் என்ன சொல்ல 30 நாளைக்கு வரைக்கும் சம்பளம் வரும். அதாவது ஒரு சுயதொழில் பார்க்குறவங்க, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா அன்றாட கூலி வேலைக்கு போகிறவங்க, இவங்கெல்லாம் என்ன சொன்னால் நிரந்தரமாக என்ன சொன்னால் சம்பளம் வரும் என்று நாம் சொல்ல முடியாதல்லவா? அப்போ நமக்கு என்ன சொல்கிறான்னா எப்பப்போ நமக்கு என்ன சொன்னாலும் பணம் சார்ந்த விஷயங்கள் நமக்கு வரும் அப்படிங்கிறதை ஒன்றுக்கு ரெண்டாவே வரும். அது இதெல்லாம் நம்மளுடைய அனுபவம். அப்போ அந்த ஒன்றுக்கு ரெண்டாவே வருவதில் என்ன சொல்கிறான்னா அன்றைய தேவைக்கு எடுத்து வச்சு ஒரு தேவையை என்ன சொன்னால் ஒரு பக்கத்தில் நம்ம சேமித்து வைக்கணும். அப்போ அந்த சேமித்து வைக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கையை என்ன சொன்னோன்னா நல்ல வழிமுறைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இப்போ சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், லக்கணம் மட்டும்தான் இதுக்கு ராசிக்கு கிடையாது. அப்போ சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுடைய சிறுபணத்திற்கு அதிபதி புதன். உங்களுடைய சிறு பணத்திற்கு அதிபதி புதன். அப்போ இந்த புதன் தான் உங்களுடைய சிறு பணத்தை கொடுக்கக்கூடிய சக்தி அவரிடம்தான். ரெண்டு கூடவர் என்ன சொன்னால் கன்னிராசிக்கு உண்டான புதன் அவர் தான். அவர்தான் சிறு பணத்திற்கு அதிபதி. அப்போ அவருடைய நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த மூன்று நட்சத்திரங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த நட்சத்திரங்களும் புதனும் உங்களுக்கு சிறு பணத்தை கொடுக்கக்கூடியவர்கள். இது ஒரு கணக்கு. அதற்கடுத்து பெரும்பணத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். செவ்வாயும் செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் பெரும் பணத்தை கொடுக்கக்கூடிய அவர்கள்.
அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா அதிர்ஷ்ட பணத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டம் என்பது வந்து அது இஷ்டத்துக்கு வரக்கூடியது. அப்போ அந்த அதிர்ஷ்ட பணத்தை வந்து கொடுக்கக்கூடியவர் என்ன சொன்னா குரு பகவான். என்ன காரணம்னா 5ஆம் இடம் தான் அதிர்ஷ்ட பணத்திற்கு அதிபதி. அப்போ அதிர்ஷ்ட பணத்திற்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குருவுடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் நட்சத்திரம் குரு ப்ளஸ் குருவுடைய நட்சத்திரங்கள். அதற்கடுத்து திடீர் பணம் என்று சொன்னால் இந்த லாட்ரி அடிக்கிற யோகம். அப்போ அந்த திடீர் பணத்திற்கு அதிபதியார் குரு தான். ஏன்னா 5 குடையவரும் அவரே, 8 குடையவரும் அவரே சிம்ம லக்கணத்திற்கு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இந்த கிரகங்கள் தான் சிம்ம லக்கணத்திற்கு புதன், அதற்கடுத்து என்ன சொன்னார் செவ்வாய், குரு, இந்த 3 பேரும் தான் சிறுபணம், பெரும்பணம், அதிர்ஷ்ட பணம், திடீர் பணத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த 3 பேர். ஆனால் 4 ஆதிபத்தியம். குருவுக்கு 2 ஆதிபத்தியம். அதிர்ஷ்டத்தையும் அவர் கையில் தான் இருக்குது, திடீர் அதிர்ஷ்டமும் அவர் கையில் தான் இருக்குது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இந்த நட்சத்திரங்களில் புதனுடைய நட்சத்திரங்களில் புதன் கோச்சார ரீதியாக போகும்போதும் பணம் கண்டிப்பாக வரும். புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் போகும்போதும், ஏன்னா பெருமணத்திற்கு அதிபதி சிறுவனத்து நட்சத்திரத்தில் போகிறார். அப்போ வந்து என்ன சொன்ன சும்மா இருப்பாரா? கொடுப்பார். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து குரு புதனுடைய நட்சத்திரங்களில் செல்லும் போதும் செவ்வாயுடைய நட்சத்திரங்களில் செல்லும் போதும் கண்டிப்பாக பணம் வரும், உறுதியாக பணம் வரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா அதே குரு வந்து என்ன சொல்கிறான்னா புதனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், குரு குருவின் நட்சத்திரத்தில் போகும்போதும் உங்களுக்கு பொருளாதார மேன்மை கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த மாற்றமே கிடையாது. அப்போ இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் மொத்தம் 3 3 9 நட்சத்திரம். இதில் ரெண்டு ஆதிபத்தியம் உடையது குரு ப்ளஸ் குரு, 5 கூடையவரும் 8 கூடையவரும். அப்போ அதிர்ஷ்ட பணமும் திடீர் பணமும் வந்து குருவும் குருவோடைய நட்சத்திரங்களும் உங்களுக்கு கொடுக்கும். பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியது செவ்வாயும் செவ்வாயுடைய நட்சத்திரங்களும் கொடுக்கும். சிறுபணத்தை கொடுக்கக்கூடியது புதனும் புதனுடைய நட்சத்திரங்களை கொடுக்கும். இவர்கள் இந்த மூன்று பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து புதன், செவ்வாய், குரு இந்த 3 பேரும் இந்த 3 3 9 நட்சத்திரங்களில் பயணிக்கும் போது கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நன்மையை கொடுப்பார்கள். எது எந்த ஆதிபத்தியம் வாங்கி இருக்கிறதோ, எது எந்த ஆதிபத்தியம் வாங்கி இருக்கிறதோ அந்த ஆதிபத்தியத்தை அது கண்டிப்பாக செய்யும். இதில் மாற்ற முடியாது, மாற்றலாம் முடியாது. அப்போ வந்து என்ன சொன்னா, எந்த காரகத்திற்கு எந்த கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த நட்சத்திரம் பொறுப்பேற்று கொண்டிருக்கிறதோ அது அதை மட்டும்தான் செய்யும், மாற்றி செய்யாது. இது இலக்கு ஒன்று தான். கம்ப்யூட்டரில் என்ன ஃபீட் பண்ணி வச்சுருக்கோமோ அதுதான் அது செய்யும். மனிதன் தான் மாற்றி செய்யக்கூடியவன், மனிதன் தான் கால சூழ்நிலைக்கு தக்கன மாறக்கூடியவன். ஆனால் கிரகங்கள் அதற்கு அட்டமாதிபதி என்று சொன்னால் அட்டமாதிபதி தான், ஆறுக்குடையவன் என்று சொன்னால் ஆறுக்குடையவன் தான், நாளுக்குடையவன்னா நாளுக்குடையவன் தான், லக்கணாதிபதி தான் லக்கணாதிபதி தான். லக்கணாதிபதி அட்டமாதிபதி ஆக முடியாது. ஆனால் ரெண்டு பேரும் அப்படி ஆகலாம். துலா லக்கணத்திற்கு அட்டமாதிபதி சுக்கிரன், சரியா? மேச லக்கணத்திற்கு அட்டமாதிபதி யாரு? செவ்வாய். இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன சொல்கிறான்னா நல்லவனாகவும் இருப்பான், திடீர்னு என்ன சொல்கிறான்னா வந்து கிறுக்கனாகவும் மாறிடுவாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான். ஏன்னா ரெண்டு பேருமே லக்கணாதிபதியே அட்டமாதிபதி உள்ள தோஷமுடையது மேச லக்கணமும் துலா லக்கணம் தான். இதில் வந்து நான் இவங்கிட்ட பழகும்போது கொஞ்சம் நேரம் வந்து கவனமாக தான் பழகணும். என்ன காரணம், எப்போ மாறுவான்னு சொல்ல முடியும். ஏன்னா அவன்கிட்ட ரெண்டு குணம் இருக்குது, லக்கணாதிபதி அட்டமாதிபதி, அட்டமாதிபதி லக்கணாதிபதி. எப்போ திடீர்னு நாய் எனக்கு அவ்வளோவான்னு சொல்லவே முடியாது. அது அவனுடைய கர்மா. நீங்கள் போயிட்டு ஐயோ வஞ்சிட்டார் ஐயோ வஞ்சிட்டார் நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு வந்து தெரியாதுன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் சிம்மலக்கணத்தில் பிறந்தவர்கள், சிம்மலக்கணத்தில் பிறந்தவர்கள் புதன், செவ்வாய், குரு இவர்களும் இவர்களுடைய நட்சத்திரங்களும், இந்த நட்சத்திரங்களில் இந்த சிறுபணம், பெரும்பணம், அதிர்ஷ்ட பணம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து திடீர் திடீர் பணம், இந்த கிரகங்கள் அந்த 9 நட்சத்திரங்களில் பயணிக்கும் போது, கோச்சார ரீதியாக பயணிக்கும் போது நமக்கு உண்மையாகவே என்ன சொல்கிறான்னா வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இவர்கள் நமக்கு வந்து பொருளாதாரத்தை கண்டிப்பாக கொடுப்பார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை நீங்கள் வந்து என்ன சொன்ன நடைமுறைப்படுத்தி பாருங்கள். இதை மீறி வந்து உங்களுக்கு எங்கிருந்து வந்த வானத்திலிருந்து எந்த கிரகமும் கொடுக்காது.
இந்த கிரகங்கள் வந்து என்ன சொன்னால் ஒன்றுக்கொன்று சேரும் போதும், இப்போ புதனும் செவ்வாயும் சேரும் போதும், புதனும் குருவும் சேரும் போதும், இந்த நாலு கிரகங்கள், மூணு கிரகங்கள் தான். இந்த மூன்று கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்வையிடும் போதும், ஒன்றை ஒன்று சேர்ந்து கொள்ளும் போதும் கண்டிப்பாக இவர்கள் இருவருமே என்ன சொல்கிறான்னா வந்து பணத்திற்குண்டான ஆதிபத்தியம். அப்போ ரெண்டு பேர், ரெண்டு பணக்காரங்க சேரும்போது என்ன செய்வான்? பணம் வரும். இதை நம்ம பரீட்சித்து பார்க்கணும். செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்கள் பொருளாதாரத்தில் போராடாமல் இருப்பதற்கு இந்த மூன்று கிரகங்கள், இந்த மூன்று கிரகத்திற்குண்டான நட்சத்திரங்களை எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதற்குண்டான அதிதேவதைகளை நீங்கள் வழிபடலாம். புதனுக்குண்டான அதிதேவதை விஷ்ணு பகவான், செவ்வாய்க்குண்டான அதிதேவதை முருகப்பெருமான், குருவுக்குண்டான அதிதேவதைகள் வந்து என்ன சொன்ன சித்தர்கள். இவர்களை நாம் வழிபாடு பண்ண பண்ண நம்ம பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக ஒரு சுபிட்சமான பணப்பற்றாக்குறை இல்லாத ஒரு நிலையை இந்த சிம்மலக்கணத்திற்கு இவர்களே கொடுப்பார்கள், வேறு யாரும் கொடுக்க மாட்டார்கள். அதனால் வந்து கொடுக்காதவங்ககிட்ட போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து போய் வந்து மண்டியிட வேண்டாம், மண்டியிட வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் இதை மட்டுமே செய்யுங்கள். உங்களுக்கு சிறுபணம் வேண்டும் என்று சொன்னால் புதனை வழிபடுங்கள், விஷ்ணுவை வழிபடுங்கள். பெரும்பணம் வேண்டும் என்று சொன்னால் செவ்வாயை வழிபடுங்கள், முருகனை வழிபடுங்கள். அதிர்ஷ்ட பணம் வேண்டும் என்று சொன்னால் குருவை வழிபாடு பண்ணுங்கள். திடீர் அதிர்ஷ்ட பணம் வேண்டும் என்று சொன்னால் அதே குருவையும் சித்தர்கள் வழிபாடு பண்ணுவதும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுவதும் கண்டிப்பாக பெரும்பணத்தை கொடுக்கும். யார் சிம்மலக்கணத்தில் போய் பிறந்திருந்தாலும் டெய்லி அவர்களுடைய அலுவலகத்திலோ வீட்டிலோ ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வையுங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்ட பணத்தை கொடுப்பவரும் திடீர் பணத்தை கொடுப்பவரும் அவரே. அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைக்கணும். வச்சீங்கன்னா கண்டிப்பாக பணம் வரும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சிறுபணம் வர வேண்டும் என்று சொன்னால் பாசிப்பயிறு அவித்து சாப்பிடுங்கள். அதற்கடுத்து என்ன சொன்னால் சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பெரும்பணம் வேண்டும் என்று சொன்னால் துவரம் பருப்பை பூம்பருப்பாக நல்லா தாளசம் பண்ணி அதில் தேங்காய் நல்லா போட்டு வந்து சாப்பிடுங்கள். அதிர்ஷ்டமும் திடீர் பணமும் வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கொண்டக்கடலை சாப்பிடுங்கள். கண்டிப்பாக இதில் வந்து என்ன சொன்னாலும் உங்களுக்கு ஒரு பணப்பயன் கண்டிப்பாக உண்டு என்று கூறி எல்லாரும் வந்து என்ன சொன்னால் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இன்னும் பேலன்ஸ் இருக்கிற லக்கணங்கள்லாம் கண்டிப்பாக சொல்லுவேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.